Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வெள்ளிக்கிழமை, மே மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு மகா பெரிய பலனும் கேடகமுமானவர். இன்றைய தியான வசனம் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும். தியானம். ஆபிரகாம் என்னும் மனிதனானவன் சுமார் எழுபத்தைந்து வயதாயிருந்தபோது தேவனாகிய கர்த்தர் தாமே அவனை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஆபிரகாம் தேவனாகிய கர்த்தர் சொன்னபடியே அவருடைய வாக்கை நம்பி தன் தேசத்தையும் இனத்தையும் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு அந்நிய தேசத்திலே குடியிருந்தான். நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று தேவனாகிய கர்த்தர் கூறியிருந்த போதும் கர்த்தர் அவனை அழைத்த நாளிலே ஆபிரகாமிற்கும் அவன் மனைவியாகிய சாராளுக்கும் பிள்ளை இல்லாதிருந்தது. கர்த்தர் அவர்களை அழைத்து அநேக ஆண்டுகள் சென்ற பின்பும் அவர்கள் இருவருக்கும் பிள்ளை இல்லாதிருந்தது. கர்த்தர் மறுபடியும் ஆபிரகாமை நோக்கி, ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன். நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னால் கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். அவன் கர்த்தரை விசுவாசித்தான். அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமை கொண்டு செய்ய நினைத்ததை மறுபடியும் ஆபிரகாமிற்கு உறுதிப்படுத்தினார். குறித்த காலம் நிறைவேறிய போது அவர் சொன்னபடியே தம்முடைய வாக்கை செய்து முடித்தார். பிரியமானவர்களே, காலங்கள் கடந்து செல்லும் போது கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை குறித்து உங்கள் மனதில் சந்தேகம் உண்டாகின்றதா? ஆண்டுகள் விரயமாகிவிட்டது என்ற பயம் மனதிலே உண்டாகின்றதா? கர்த்தரை நம்பி வந்தேன், நான் வெட்கப்பட்டு போய்விடுவேனா என்ற கவலை உண்டாகின்றதா? பயப்படாதிருங்கள். ஆபிரகாமிற்கு உண்டான ஆசீர்வாதம் கர்த்தராகிய இயேசு வழியாக நமக்கு உண்டாகி இருக்கின்றது. சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் தாமே நமக்கு அடைக்கலமும் கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறார். எனவே விசுவாசத்திலே உறுதியாய் நிலைத்திருங்கள். ஜெபம் செய்வோம். என் பெலனும் கேடகமுமாகிய தேவனாகிய கர்த்தாவே, நீ சொன்னதை செய்து முடிக்கும் தேவன். அந்த விசுவாசத்திலே நான் அசையாமல் நிலைத்திருக்கும்படி நீர் என்னை காத்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் ஆறாம் வசனம் வரை.